Kalithogai குறிஞ்சி கலி வார் உருவணர் ஐம்பால் வணங்கு இறை நெடு மென் தோள் பேர் எழில் மலர் உண்கண் பிணை எழில் மா நோக்கின் கார் எதிர் தளிர் மேனி கவின் பெரு சுடர் நுதல் கூர் ஏற்று முகை வெண் பல் கொடி புரையும் நுசுப்பினாய். நேர் சிலம்பு அரி ஆர்ப்ப நிரைத்தொடி கை வீசினை ஆர் உயிர் வௌவிக் கொண்டு அறிந்தியாது இரப்பாய். கேள், உளனா, என் உயிரை உண்டு உய்வு நோய் கை மிக இளமையான் உணராதாய். நின் தவறு இல்லானும் களைநர் இல் நோய் செய்யும் கவின் அறிந்து அணிந்து தம் வளமையான் போத்தந்த நுமர் தவறு இல் என்பாய். நடை மெலிந்து அயர்வு உறீஇ நாளும் என் நலியும் நோய் மடமையான் உணராதாய். நின் தவறு இல்லானும் இடை நில்லாது ஏய்க்கும் நின் உரு அறிந்து அணிந்து தம் உடைமையால் போத்தந்த நுமர் தவறு இல் என்பாய். அல்லல் கூர்ந்து அழிவுற அணங்காகி அடரும் நோய் சொல்லினும் அறியாதாய். நின் தவறு இல்லானும் ஒல்லையே உயிர் வௌவும் உரு அறிந்து அணிந்து தம் செல்வத்தால் போத்தந்த நுமர் தவறு இல் என்பாய் என ஆங்கு ஒறுப்பின் யான் ஒறுப்பது நுமரை யான் மற்று இந் நோய் பொறுக்கலாம் வரைத்து அன்றிப் பெரிதாயின் பொலங்குழாய் மறுத்து இவ் ஊர் மன்றத்து மடல் ஏறி நிறுக்குவென் போல்வல் யான் நீ படு பழியே. நீண்ட வளைந்த ஐந்து பிரிவுகளாகப் படியும் கூந்தலை உடையவளே! மூங்கில் போல் வளைந்த மென்மையான நீண்ட தோள்களை உடையவளே! பெரிய அழகிய மலர் போன்ற மையுண்ட கண்களையும் பெண்மானின் அழகு போன்ற பார்வையையும் உடையவளே! மழைக்காலத்திற்குப் பின் தளிர்த்த தளிரைப் போன்ற மென்மையான உடலை உடையவளே! ஒளி பொருந்திய அழகிய நெற்றியை உடையவளே! கூர்மையான அரும்பைப் போன்ற வெண்மையான பற்களையும் கொடி போன்ற மெல்லிய இடையையும் உடையவளே! உன் சிலம்புகள் இனிமையாக ஒலிப்ப வளையல்கள் அணிந்த கைகளை அசைத்து நீ சென்றாய். என் அரிய உயிரைக் கவர்ந்து கொண்டு அதைப் பற்றி அறியாமலேயே கடந்து செல்பவளே! நான் கூறுவதைக் கேள். நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன். ஆனால் என் உயிரைக் குடித்து காதல் நோய் அதிகமாகப் பெருகி என்னைத் துன்புறுத்துகிறது. நீ இளமையினால் இதை உணராதவள் என்பதால் உனக்குத் தவறு இல்லை என்றாலும் ஒருவராலும் நீக்க முடியாத இந்த காதல் நோயை உண்டாக்கும் உன் அழகை அறிந்தும் உன்னை அலங்கரித்து தங்கள் செல்வச் செருக்கினால் உன்னை எங்களிடம் அனுப்பி வைத்த உன் உறவினர்களுக்குத் தவறு இல்லை என்பாயோ? அதாவது தவறு அவர்களுடையது. என் நடை மெலிந்து நான் அயர்ந்து தினமும் என்னை வருத்தும் இந்த நோயை அறியாமையினால் உணராதவளே! உனக்கு தவறு இல்லை என்றாலும் இடைவிடாமல் என் உயிரைக் கொல்லும் உன் உருவ அழகை அறிந்தும் உன்னை அலங்கரித்து தங்கள் உடைமைச் செருக்கினால் உன்னை எங்களிடம் அனுப்பி வைத்த உன் உறவினர்களுக்கு தவறு இல்லை என்பாயோ?
நான் துன்பத்தில் ஆழ்ந்து அழிந்து போகும்படி தெய்வமாகி என்னை வருத்தும் இந்த நோயைப் பற்றிச் சொன்னாலும் அறியாதவளே! உனக்கு தவறு இல்லை என்றாலும் என் உயிரை விரைவில் பறிக்கும் உன் அழகை அறிந்தும் உன்னை அலங்கரித்து தங்கள் செல்வச் செருக்கினால் உன்னை எங்களிடம் அனுப்பி வைத்த உன் உறவினர்களுக்குத் தவறு இல்லை என்பாயோ? இப்படியெல்லாம் கூறுவதால் நான் ஒருவரை குற்றப்படுத்தினால் அது உன் உறவினர்களை தான் குற்றப்படுத்துவேன். பொன் அணிகலன் அணிந்த பெண்ணே! இந்த நோய் பொறுத்து கொள்ளக்கூடிய அளவை விட பெரியதாகி என்னால் பொறுக்க முடியாத நிலை ஏற்பட்டால், நான் இதை பொறுக்க முடியாது போனால், இந்த ஊர் மன்றத்தில் பனை மடல் குதிரை ஏறி நீ அடைய போகும் பழியை நான் உன்மேல் கொண்ட காதலை ஊரறியச் செய்து நானே நிலைநாட்டுவேன். சுருக்கம்: ஒருவன் ஒரு பெண்ணின் அழகால் காதல் நோய் கொண்டு துன்பப்படுகிறான். அந்தப் பெண்ணுக்குத் தவறு இல்லை என்றும் அவளது உறவினர்கள்தான் இதற்குக் காரணம் என்றும் கூறுகிறான். தனது துயரம் தாங்க முடியாத நிலையை அடைந்தால் பனை மடல் குதிரை ஏறி ஊரறியச் செய்து அந்த பெண்ணுக்கும் அவள் குடும்பத்துக்கும் பழியை ஏற்படுத்துவேன் என்று அச்சுறுத்துகிறான். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.